இந்த நாட்களில் நிதர்சனமான ஒரு உண்மை என்னவென்றால், நிறைய போதனைகளில் உபதேசங்களில் பொய்கள் நிறைய கலந்துருக்கு. ராங் டீச்சிங்ஸ் என்று மட்டும் சொல்ல முடியாது. நிறைய பொய் உபதேசம், பொய்யான உபதேசம். அதாவது எந்த மாதிரி உபதேசம் பண்ணுனா ஜனங்களுக்கு பிடிக்கும், எந்த மாதிரி உபதேசம் பண்ணுனா அவர்கள் நமக்கு ஆதரவாக இருப்பாங்க, நமக்கு சாதகமாக இருப்பாங்க. அந்த அடிப்படையில் எதை பிரசங்கம் பண்ணால் எதை உபதேசித்தா தேவனுக்கு பிரியமாக இருக்கும், ஜனங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. எந்த மாதிரி பிரசங்கம் பண்ணால் அது ரொம்ப அப்பீலிங்காக இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், பீப்புளுக்கு ரொம்ப ப்ளீஸிங்காக இருக்கும். அந்த அடிப்படை. அதனால் ஜனங்கள் மத்தியில் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அந்த பொய்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ செவி கொடுக்கிற ஒரு ஹேபிட் உருவாச்சு. எசேக்கியேல் தீர்க்கதரிசி வழியே அதைத்தான் ஆண்டவரும் சொன்னார், என்னுடைய ஜனங்கள் பொய்க்கு செவி கொடுக்கிறவங்க. ஏன் பொய்க்கு செவி கொடுக்குறாங்க? உண்மையை அப்படியே பேசும் பொழுது அது அவ்வளோ கவர்ச்சியாக இராது, எளிதாக ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இராது, அது நமக்கு ரொம்ப பிரயோஜனம் மாதிரி தோன்றாது. ஆனால் அதில் பொய்யை கலந்து கொள்ளுகிற பொழுது அந்த பொய் என்ன செய்கிறது? எல்லோருக்கும் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதாக இருக்கிறது. இந்த மாத்திரை வாங்கினா கூட பார்த்தீங்கன்னா உண்மையான மாத்திரை உள்ளதாக இருக்கும், வேறு மேலே என்ன இருக்கும்? ஒரு பொய் இருக்கும். எதுக்குன்னு சொன்னால் அந்த மாத்திரையினுடைய கசப்பை தெரியாமலே முழுங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்க? கேப்சூல் சொல்கிறோம்ல, மேலே வச்சுருப்பாங்க. அதே போல் நிறைய உபதேசங்களில் பொய்கள் கலக்கப்பட்டிருக்கிறது. இதை விசுவாசிகளால் they are not able to discern. பொய்க்கு செவி கொடுக்கிற பழக்கம் வந்துடுது. இந்த பொய்களை நிறைய பேசுறதுனாலையும் பொய்யான உபதேசங்களை கொடுக்கறதுனாலையும் இதை ஜனங்கள் பொய்தான் என்று தெரியாமல் கேட்கறதுனாலையும் அதனால் என்ன விளையுன்னா, இதனால தான் ஒரு வெளிச்சமற்ற கிறிஸ்தவம், ஒரு சாட்சியற்ற கிறிஸ்தவம், ஒரு மகிமையற்ற கிறிஸ்தவம், ஒரு பெருசா விசேஷமாக சொல்ல முடியாத ஒரு கிறிஸ்தவம் உருவாகியிருக்கு. இன்றைய கிறிஸ்தவம் மலையின் மேல் இருக்கிற பட்டணம் போல தோன்றாமல் காரணம் என்ன? கிறிஸ்தவம் விசேஷமாக மதிக்கப்படாமல் போன காரணம் என்ன? கிறிஸ்தவர்கள் அநேகர் மத்தியில் பெற வேண்டிய ஒரு கனத்தை பெற முடியாம போன காரணம் என்ன? இந்த ஊழியங்களுக்கு மத்தியில் கொடுக்கப்படுகிற உபதேசங்கள், போதிக்கப்படுகிற போதனைகள் நிறைய பொய்கள் கலந்திருக்கிறது. அந்த பொய்களை பகுத்தறிய முடியாதபடிக்கு ஜனங்கள் பின்பற்றுகிறதுனால உண்மையான ஆவிக்குரிய நன்மைகள் அவரிடத்துல உருவாகலை. சரியான சத்தியம் உங்களுக்குள்ள வந்தாதான், சரியான போதனை உங்களுக்குள்ள வந்தாதான், சரியான வழிநடத்தல் வந்தாதான் அதான் ஆரோக்கியமான உபதேசம். இதைத்தான் தீத்துவுக்கு அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற பொழுது ரெண்டாம் மத்தேயுடைய தொடக்கத்தில் பாருங்க, ஆரோக்கியமான உபதேசங்களை பேசு. அதாவது ஒரு ஸ்பிரிச்சுவலி சவுண்டாக வரணும், ரொம்பவும் அவன் என்ன செய்ய ஹெல்த்தியாக வரணும், அதுக்கேற்ற உபதேசத்தை பேசு. ஆனால் இன்றைய பெரும்பாலான கிறிஸ்தவ ஊழியங்களில் போதனைகளில் நிறைய பொய்கள், தாங்கள் பார்க்காதவைகளை பார்த்ததாக தரிசனங்கள், தேவன் சொல்லாதை சொல்லுகிற தீர்க்க தரிசனங்கள், தேவன் எதை வந்து திட்டமிட்டு கொடுக்கலை உபதேசத்தில் அதை அவர்களே திட்டம் பண்ணி இப்படி போதனை பண்ணாதான் ஜனங்கள் வந்து நமக்கு ஆதரவாக இருப்பாங்க, நமக்கு சாதகமாக இருப்பாங்க, நமக்கு பிரயோஜனமாக இருப்பாங்க. அந்த அடிப்படையில் எனவே பொய்யான உபதேசங்கள் பெருகின காரணத்தினால்தான் இன்றைக்கு விசுவாசிகள் மத்தியிலையும் பொய்யான ஒரு கிறிஸ்துவ அனுபவம் அதிகமாக காணப்படுகிறது. இதற்கு மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் ஏன் பொய்யான உபதேசங்களை ஜனங்கள் கேட்குறாங்க, அதற்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், ஜனங்கள் அந்த பொய்யான உபதேசத்தை நம்ம கேட்குறோம், இது சரியா தவறா என்று அவர்கள் நிதானிக்க போகலை. அதாவது அதை பகுத்தறியலை. ஏன் பகுத்தறியலை? அதான் உங்களுக்கு ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்கிறாருன்னு சொன்னால் அவர் பேசுகிறத நீங்கள் ரொம்ப என்ன பண்ண மாட்டீங்க, சரியா தவறுன்னு பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு ஆகாதவன் சொன்னால் ரொம்ப கவனிப்பீங்க. ஆனால் ரொம்ப ஒருத்தர் நீங்கள் ரொம்ப ஃபாண்டாக இருக்கிறீங்க, ரொம்ப அவர்னா உங்களுக்கு விசேஷம் பிரியம் அப்படின்னா அவர் பொய் சொன்னால் நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, ஏற்றுக்கொள்ளுகிற நம்புகிற ஒரு நிலைமை ஏற்படும். இனி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஊழியக்காரர்கள் ஏற்படுகிற தனிப்பட்ட ஈர்ப்பு, தனிப்பட்ட பற்று, தனிப்பட்ட ஒரு விருப்பம் அவர்களுடைய எல்லா பொய்யான காரியங்களையும் நம்புறதுக்கு இவங்களை அறியாமலே இவங்களை தூண்டுகிறது. இப்போ ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அவர் வந்து கத்தோலிக்க மார்க்கத்தில் இருந்தார். கத்தோலிக்க மார்க்கத்தில் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஊழியக்காரருடைய பிரசங்களை தொடர்ந்து கேட்க கேட்க இவர் கத்தோலிக்க மார்க்கத்தை விட்டு பிரிந்து வந்து என்ன பண்ணிட்டார்னு சொன்னால் இப்போ சொல்லப்பட பெந்தெகோஸ்தே மார்க்கம் அப்படி சேர்ந்துட்டார். ஆனால் அந்த ஊழியக்காரருடைய பிரசங்கத்தை கேட்டு இவங்க கத்தோலிக்க மார்க்கத்து பெந்தெகோஸ்தே மார்க்கத்துக்கு வந்தது உண்மைதான். ஆனால் அந்த ஊழியக்காரர் நிறைய பொய் சொல்கிறவர். உபதேசத்தில் பொய் உண்டு, ஆண்டவர் சொல்லாத சொன்னதாக சொல்லுவார், ஆண்டவர் பேசாத பேசுனதாக சொல்லுவார், அவருக்கு மனசில் தோணுலாம் சொல்லிட்டு தீர்க்க தரிசனம் பாரு. ஆனால் இந்த விசுவாசியை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன சொன்னாலும் தேவ வாக்கு. ஏன்னா நான் கத்தோலிக்க மதத்திலிருந்து மார்க்கத்திலிருந்து வந்து எங்கே வந்திருக்கிறேன், மனம் திரும்பி இங்கே வந்திருக்கிறேன். ஆக இந்த மாதிரி ஏதோ ஒரு நன்மையான காரியத்தை ஒரு ஊழியக்காரர்ல பார்த்ததுனால அதுல இருந்து கண்ணை மூடிக்கொண்டு அவர்களை ஆதரிக்கிற நிலைமை. சிலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிரம் சொல்லுங்க, அவர் தான் என்னை கர்த்தருக்குள்ள வழி நடத்தினார், அவர் தான் என்னை கர்த்தருக்கு வழி நடத்தினார், ஒரு பாவியாக இருந்த என்னை சுவிசேஷம் சொல்லி நான் இங்கே வந்திருக்கிறேன். அது உண்மைதான், அவருடைய காஸ்பல்ல அவர் கேட்டு வந்தது உண்மைதான். ஆனால் அதில் தேவனுடைய வேலை இருக்குது, கிரியை இருக்குது. அதற்காக அவர் தொடர்ந்து பேசுகிறதெல்லாம் உண்மை என்று நாம் அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
நம்மை சுவிசேஷம் சொல்லி கர்த்தருக்குள்ள வழி நடத்துனதுனால அதற்கு பிறகு அவர் போதிக்கிற எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், சொல்லுகிற எல்லாம் சரியாக இருக்கும். இல்லை, நம்ம கர்த்தருக்குள்ள வழி நடத்தினாலும் அதனை தொடர்ந்து அவர் பேசுறது சரியாக நம்ம என்ன செய்யணும், நிதானிக்கணும். ஆனால் தனிப்பட்ட அவர் என்ன கர்த்தருக்குள் வழி நடத்துகிறவராச்சே அப்படி என்ன பண்ணுறோம், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறோம். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியக்காரர் ஜெபம் பண்ணி இவங்களுக்கு ஒரு காய்ச்சலோ தலைவேதனையோ முதுகு வலியோ மூக்கு வலியோ சரியாயிட்டுன்னு வச்சுங்க, அவ்வளோதான். அன்னையிலிருந்து அவர் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிடுவாங்க. அவர் வந்து இவங்க வீட்டுக்கு வரவில்லை, இப்போ தான் 8:40க்கு பரலோகத்தில் போயிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் இருந்தது, அங்கே முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக இங்கே தான் வரேன், அடுத்தது இன்னும் ஒரு ஏஞ்சல் வந்து எனக்கு அடுத்த ஒரு கால் கொடுத்துருக்குறாங்க, நான் அவசரம் போகணும் அப்படி சொன்னால் இவங்க வந்து இதெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, இது உண்மையாக எனக்கு பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா இவர் ஜெபம் பண்ணி தான் நமக்கு காய்ச்சல் குணமாச்சுது, இவர் ஜெபம் பண்ணி தான் நம்ம மூக்கு வலி முதுகு வலியெல்லாம் சரியாச்சுது. அப்போ தனிப்பட்ட ஈர்ப்பனால என்ன பண்ணுறோம்னு சொன்னால் ஊழியர்களுடைய பொய்களை கவனிக்க மறுக்கிறோம். அவர்கள் போதிப்பதெல்லாம் சரிதான் என்று பார்க்கிறோம். அந்த விளைவு என்னென்றால் வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை கவனிக்காமல் இவர் சொல்லுவதெல்லாம் சரி. பெரோயா பட்டணத்து மக்களை குறித்து நம்ம அப்போஸ்தலர்களை வாசிக்கிறோம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவ்வளோ அருமையாக டீச் பண்ண அப்போஸ்தலன் பவுல் சொன்னதெல்லாம் சரிதான்னு வீட்டில் போய் என்ன பண்ணாங்க, செக் பண்ணாங்க. அந்த மனுஷன் அவ்வளோ அருமையாக பிரசங்கம் பண்ணுறாரு, அதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு கண்ண மூடி நம்பலை. அதனால தான் அவங்க தெசலோனிக்க திருச்சபை மக்களை விட எப்படிப்பட்டவர்கள் மாறினாங்க, நற்குணசாலிகளாக மாறினாங்க பைபிள் சொல்லுது. அருமையானவர்களே, ஒரு ஊழியக்காரர் வழியாக நமக்கு நிறைய நன்மை நடந்திருக்கலாம், அற்புதமே நிகழ்ந்திருக்கலாம், கர்த்தர்கள் வழி நடத்தப்பட்டிருக்கலாம், நமக்கு பெரிய ஆசீர்வாதம் வந்திருக்கலாம். ஆனால் அதற்காக அந்த ஊழியக்காரர் சொல்கிறதெல்லாம் சரி. இந்த ஜாமக்காரன் பத்திரிகை வெளியிடுற டாக்டர் புஷ்பராஜ் அவங்க பத்திரிகையில் ஒரு வசனம் ரெகுலராக போட்டு வருவாங்க, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு சில விளக்கமும் கொடுப்பாங்க. இந்த ஜாமக்காரன் பத்திரிகை கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா சோதனை பண்ணி பார்த்து இது நலமாக இருந்தால் என்ன செய்யுங்க, பிடிச்சிங்கன்னு சொல்லி. நான் அதை வந்து படிக்கிறப்பல அதை சிந்திப்பேன். அதனால் யாராக இருந்தாலும் சரி, நான் பிரசங்கம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அப்படியே ஏற்றுக்கொள்ளும் கட்டாயமும் கிடையாது. வேதத்தோடு நீங்கள் உட்பட்டு பார்க்கணும், சிந்திக்கணும். 4 பிரசங்கத்தை வந்து நல்லா பண்ணதுனால 5வது பிரசங்கம் அப்படி தான் இருக்கணும் ஒத்துக்கொள்ள தேவையில்லை. நமக்கு எப்போவுமே எத்தனை பிரசங்கம் கேட்டாலும் அடுத்த பிரசங்கம் சரிதானா என்பதை வேதத்தோடு என்ன செய்யணும், ஒப்பிட வேண்டும். தனிப்பட்ட ஈர்ப்பு, தனிப்பட்ட பற்று, தனிப்பட்ட முறை நமக்கு ஒரு உறவு இருக்கும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு நம்புகிற ஒரு தவறு நடந்துவிடும். இதுதான் இன்றைய கிறிஸ்தவர்கள் அதிகமாக நிகழ்கிறது. அதை நாம் தவிர்க்க வேண்டும். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு ஊழியம் என்ற பெயரில் அநேகர் செய்கிற ஊழியங்களை நிறைய பொய்யான காரியம் நிறைந்திருக்குது. ஆனால் இதில் என்னன்னா, ஆன்மீகம்னு வந்துச்சுன்னா அது எல்லா மதத்திலும் அந்த பிரச்சனை இருக்குது. ஆன்மீகம்னு சொன்னால் எல்லாத்தையும் அப்படியே நம்பணும். ஒரு சாமியார் வந்து மூக்குப்பொடி அவருக்கு வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு பிளஸ்ஸிங் கிடைக்கும் அப்படின்னு ஒரு முறை வச்சா அவர் மூக்குப்பொடியை வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் தேடுறாங்க. இன்னொரு சாமியார் காலில் எட்டி உதச்சா ஆசீர்வாதம்னு சொன்னால் அந்த என்ன சார் அந்த சாமியார்ட்ட ஆசீர்வாதம் வாங்க போகிறாங்க. இன்னொரு சொல்கிறாங்க, இந்த பசு மட்டும் நீங்கள் கட்டி பிடிச்சிங்கன்னு சொன்னால் அவ்வளோதான் உங்களுக்கு நன்மை வந்துடும், அதை செய்ய போகிறாங்க. ஏன்னா இதை பற்றியில் கேட்கக்கூடாது, கேள்வி கேட்கறது ஆன்மீகத்தில் இருக்கக்கூடாது. நீ பெரிய அறிவாளியாக இருக்கலாம், ஞானியாக இருக்கலாம், ஆனால் வந்து ஆன்மீகம்னு வந்தால் எல்லாம் ஒரு நம்பிக்கை தான்.
இந்த எல்லாம் ஒரு நம்பிக்கை தாங்கிறதா இந்த நாட்டை அழிச்சிட்டு இருக்கு இன்னைக்கு. ஏன்னா எல்லாமே ஒரு நம்பிக்கை தானே, அதெல்லாம் நீங்கள் வந்து கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் வேதம் அப்படி சொல்லலை, எல்லாரையும் பகுத்தறியணும். நம்ம பகுத்தறிவாதினா உண்மையான கிறிஸ்தவர் தான் பகுத்தறிவாதி. பகுத்து போதிக்கவும் சொல்லப்பட்டிருக்கிறது, பகுத்து கேட்கவும் செய்யணும். இல்லைன்னா அதை தான் நீங்கள் பேசிய 4ஆம் மத்தேயுடைய 11, 12, 13, 14 வசனங்களை வாசிக்கும் பொழுது தப்பான உபதேசங்களினால் அலைகளைப் போல் அடியுண்டு போகாதபடிக்கு என்ன செய்யணும், நீங்கள் வந்து ஸ்டேபிளாக இருக்கணும். அதனால் அருமையானவர்களை, நீங்கள் கேட்கிற வார்த்தைகளை சரியா தவறா என்பதை கண்டுபிடிக்க பொது அறிவையும் பயன்படுத்தணும். ஆண்டவர் வந்து காமன் சென்ஸ் கொடுக்க. சிலர் பார்த்தா, ஐயோ நம்ம அறிவை பயன்படுத்தக்கூடாது, மூளை பயன்படுத்தக்கூடாது. ஏன் மூளை எது கொடுத்துருக்கிற ஆண்டவர்? அதாவது ரெண்டு இருக்குது. ஒன்று நம்ம வந்து ஹியூமன் சென்ஸ், மனித அறிவு, இன்னொன்று ஒன்று ஸ்பிரிச்சுவல் சென்ஸ். இந்த ரெண்டும் ஆவிக்குரியவனுக்கு இருக்கணும். அதே நேரத்தில் மனித அறிவையும் பயன்படுத்தணும். நிறைய விஷயங்களை வந்து ஆவிக்குரிய அறிவு கூட வேண்டாங்க, மனித அறிவே போதும். ஆனால் நம்ம கிறிஸ்தவ மக்கள் என்ன பண்ணுறது? நோ நோ நோ, நம்ம மனித அறிவு கொண்டெல்லாம் யோசிக்கவே கூடாது. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் அப்படியே ஏற்றுக்கிறோம். கொஞ்சமாவது நம்ம சிந்திச்சோம்னு சொன்னால் நமக்கு விளங்கும். நான் இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றையும் உதாரணம் காட்டி பேசினா ரொம்ப நேரம் போயிடும். நிறைய காரியங்களுக்கு பெரிய ஆவிக்குரிய அறிவு வேண்டாம், ஆனால் ஹியூமன் நாலேஜே போதும். அது கூட மக்கள் இழந்து விடுகிறார்கள். ஆவிக்குரிய அறிவும் இல்லை, மனித அறிவையும் பயன்படுத்த பயப்படுறாங்க. ஐயோ ஊழியக்காரன் என்ன சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும், அவர் என்ன தரிசனம் சொன்னாலும் கரெக்டாக இருக்கும், நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதுக்கு எங்க சவுண்ட் நினைக்கக்கூடாது. பொது அறிவும் ஆண்டவர் கொடுத்தது தான். அந்த பொது அறிவை நீங்கள் என்ன செய்யணும், ஞானமான முறையில் பயன்படுத்தணும். நான்காவது பிரச்சனை, இந்த போதகர் பொய் சொல்கிறாங்களா, அவங்களுடைய உபதேசம் தப்பாக இருக்குதா, அவங்க தப்பான வழியில் நம்மகிட்ட காணி கேட்குறாங்களா, தவறான முறையில் வழி நடத்துகிறாங்களா, இதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாத காரணம்னு சொன்னால், பொது அறிவை கொண்டு கொஞ்சத்தை கண்டுபிடிக்கலாம், அதை நம்ம பயன்படுத்த மாட்டேங்கிறோம். அப்புறம் பார்த்தா என்னன்னு சொன்னால், அறிவு இருந்தால் கூட நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா ஒரு விஷயம் ஆவிக்குரிய முறையில் சரியாக தவறான்னு கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் அதுக்கு தேவ ஆவி வேணும். அதனால தான் 1 யோவான் 2ஆம் மத்தேயத்தினுடைய 20, 27 வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அந்த அபிஷேகம் இருந்தால் எல்லாவற்றையும் உனக்கு போதிக்கும், ஒருத்தரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. இன்றைக்கி நம்ம போதகர்கள் சொல்கிறதெல்லாம் அப்படியே ஏற்றுக்கிறோம், உபதேசம் சொல்கிறோம் அப்படியே ஏற்றுக்கிறோம். அது கொஞ்சம் பிரபலமான ஊழியக்காரனா சொல்லவே வேண்டாம், அவர் சொல்கிறது அப்படியே தேவ வாக்கு தான், அதில் எந்த வித கூட்டல் கழித்தலும் கிடையாது. பைபிளில் அது முரண்படுதா, கான்ட்ரடிக்ட் ஆகுதா, ஐயோ பார்க்கக்கூடாது, தப்பு. ஏன்னா அது வந்து அவர் தேவ மனுஷன், அவர் எவ்வளோ பெரிய ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாரு, எத்தனையோ லட்சங்களுக்கு பேசிட்டு இருக்கிறாரு, எவ்வளோ பெரிய பெரிய கட்டடம்லாம் கட்டியிருக்காரு, எவ்வளோ பெரிய சர்ச் நடத்துறாரு, அவருடைய சபையில் 10,000 விசுவாசி இருக்கிறாங்க. ஐயோ நம்ம எதுவுமே கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம இடத்துல தேவ ஆவி இல்லை. ஹோலி ஸ்பிரிட்னு சொன்னால் யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் சரி, சத்தியத்துக்கு உடன்படலையா நம்ம ஏற்றுக்க முடியாது.
இன்றைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவ மக்களிடத்துல ஹோலி ஸ்பிரிட் இல்லைங்க, பரிசுத்தாவி இல்லை. பரிசுத்தாவி பற்றி பேசுகிற பெரும்பாலான திருச்சபைகளில் பெரும்பாலான மக்களுக்கு பரிசுத்தாவியே கிடையாது. வெறும் பரவசாவியை வச்சிருக்கிறாங்க, வெறும் உற்சாகாவியை வச்சிருக்கிறாங்க, வெறும் பக்தியாவியை வச்சிருக்கிறாங்க. ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. ஆக ஊழியர்களுடைய பொய்களையும் பொய்யான உபதேசங்களையும் தவறான காலம் கண்டுபிடிக்க வேண்டுமானால் நமக்கு we must the Holy Spirit, அந்த பரிசுத்தாவி என்கிற வெளிச்சத்தில் தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் இன்றைக்கு எல்லாம் கண்களை மூடி நம்பி மூட நம்பிக்கைகளுக்கும் மூட பழக்க வழக்கங்களுக்கும் கிறிஸ்தவத்தில் அதிகமாக இடம் கொடுத்து கொண்டிருக்கோம். எனவே தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையில் எந்த உபதேசத்தையும் நம்ம பார்க்கக்கூடாது. எனக்கு வேண்டாதவர் சொல்கிறதெல்லாம் தப்பு, எனக்கு வேணுங்கிறவர் சொல்கிறது எல்லாம் சரி, அப்படி போகக்கூடாது. பகுத்தறியுங்கள், வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள், பொது அறிவை பயன்படுத்துங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆவிக்குரிய காரியங்களை நீங்கள் பகுத்தறிய வேண்டுமென்றால் உங்களுக்கு பரிசுத்த ஆவி வேண்டும். அந்த பரிசுத்தாவி ஆடுவதற்கும் பாடுவதற்கும் குதிப்பதற்கும் அல்ல, சத்தியந்தானா என்பதை திறனாய்வு செய்து பகுத்தறிவதற்கு அந்த ஆவியை தேடுங்கள். அந்த பரிசுத்த ஆவியோடு வாழுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை சரியான சத்தியத்தில் வழிநடத்தி சரியான ஆசீர்வாதங்கள் நேராக உங்களை கொண்டு செல்லுவார்.